ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் கச்சியம்பதி சண்முகரின் நாற்பத்தி ஐந்தாவது வருட பங்குனி உத்திர திருவிழாவின் ஆறாம் தேதி ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினேழு அன்று நடந்த நிகழ்ச்சிகளின் தொகுப்புகளை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். யாகசால பூஜா யாகங்கள் மற்றும் மெயின் அபிஷேகம், மகா அபிஷேகம் மற்றும் கலச அபிஷேகங்களின் தொகுப்பு இந்த பகுதிகளில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanath. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமணாள கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதர் கரோகரா. கணபதி பூஜையுடன் அபிஷேகத்துடன் தொடங்கிய இந்த வருடம் நாற்பத்தி ஐந்தாவது பங்குனி உத்திர திருவிழாவை முதலில் யாகங்கள் நடந்து யாகத்தில் இந்த முறை வெகு நிகழ்ச்சியாக ஆயிரத்தி எட்டு சண்முகர் டாலர்களை பூஜை யாக பூஜையில் வைத்து பிறகு கணபதி ஹோமம் மற்ற எல்லா யோ ஹோமமும் முடிந்து சண்முக பெருமானுக்கு முதலில் பழங்களால் அபிஷேகங்கள் நடத்தப்பட்டது. அந்த காட்சியின் தொகுப்பினை உங்களுக்கு இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லா வகையான பழங்களையும் மாம்பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி, திராட்சை மற்றும் அனைத்து பழங்களும் சண்முகருக்கு அபிஷேகமாக வைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் திரு சங்கர் அவர்களின் கூட்டு பிரார்த்தனையும் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது பழங்களின் அபிஷேகங்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பழங்களில் நனைந்த சண்முகரின் அழகிய திருமுகத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அழகிய சண்முகரின் பழங்களால் அலங்கரிக்கப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட்டு இருப்பதை பார்க்கிறீர்கள். பழங்கள் அபிஷேகங்கள் முடிந்த எம்பெருமான் சண்முகருக்கு அடுத்தபடியாக தேனால் அபிஷேகம் செய்யப்படும் காட்சியை நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதன் வீடியோ தொகுப்பு இப்பொழுது. தேனினால் அபிஷேகம் செய்யப்பட்ட கச்சியம்பதி சண்முகநாதருக்கு அடுத்து பாலினால் அபிஷேகம் செய்யப்படும் காட்சியை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாலினால் அபிஷேகம் செய்வதை பார்க்கும் பொழுது நான் எழுதிய பாடல் ஒன்று ஐயப்பனுக்கும் முருகருக்கும் சேர்ந்த பாடல் நினைவுக்கு வருகிறது.
பாலில் நனைந்த முருகன் முகம் சிரிக்க, நெய்யில் குளிர்ந்த ஐயப்பன் முகம் ஜொலிக்க. பாலில் நனைந்த முருகன் முகம் சிரிக்க, நெய்யில் குளிர்ந்த ஐயப்பன் முகம் ஜொலிக்க. பால் காவடி சுமக்கும் நேரம், இருமுடி சுமக்கும் நேரம், சரவண பவ சுவாமி சரணம், சரவண பவ சுவாமி சரணம் என்று மனம் பாடுதே. பாலில் நனைந்த முருகன் முகம் சிரிக்க, கையில் குளிர்ந்த ஐயப்பன் முகம் ஜொலிக்க, பார்த்து மகிழ்வோம்.
பாலாபிஷேகத்தில் மனம் குளிர்ந்த கச்சியம்பதி ஆன்மீக நாயகன் சண்முகர் அடுத்து இளநீர் அபிஷேகம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இளநீர் அபிஷேகம் முடிந்து விபூதி அபிஷேகம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். விபூதி அபிஷேகம் முடிந்தவுடன் பக்தர்களுக்காக அடுத்தபடியாக சந்தனத்தினால் அலங்காரம் செய்யப்பட்டு அபிஷேகங்கள் பண்ணப்பட்டு கலச பூஜைகளுடன் இப்பொழுது கலச அபிஷேகம் ஆரம்பிக்கிறதுக்காக தயாராகி கொண்டிருக்கிறார் சண்முகர். அந்த க கலசாபிஷேகம் அர்ச்சனைகளும் செய்யப்பட்டு கலசத்துக்கு தீபாராதனை செய்யப்பட்டு இப்பொழுது அபிஷேகம் கலசாபிஷேகம் தொடங்க உள்ளது. கலசாபிஷேகத்திற்காக சண்முகரை ஆராதனை செய்து வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கலசாபிஷேகம் மிகவும் முக்கியமானது. அதன் வீடியோ தொகுப்பை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கலசாபிஷேகம் அர்ச்சனை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அர்ச்சனை முடிந்தவுடன் கலசாபிஷேகம் தொடரும் என்பதை கூறிக்கொள்கிறேன். இப்பொழுது கலசாபிஷேகம் நீங்கள் ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதர் கரோகரா என்று கூறிக்கொண்ட பக்தர்கள் எல்லாம் இந்த கலசாபிஷேகம் ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதை முடிந்து ஆறு சிவாச்சாரியர்கள் அடங்கிய குழு இப்பொழுது சண்முகருக்கு நான் எடுத்த கொண்ட அந்த சபதமான என் என் தந்தையாரின் கனவான நூற்றி எட்டு செப்பு காசுகள், மூல சண்முகரின் டாலர். இப்பொழுது அதனால் ஒரு சிவாச்சாரியார் அர்ச்சனை செய்வதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது அர்ச்சனையின் தொடர் தொடர்ச்சியை நீங்கள் இப்பொழுது பாருங்கள்.
ஓம் சாம் சௌ சரணபவ சுப்பிரமணியாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய விஸ்வநாதாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நிர்லோபாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நிர்மலாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நிர்மோகாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நிரஞ்சனாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நிர்விகாராய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய
நிராபாசாய நமः. ஓம் நாம் சோம் ஸ்ரீம் சரணபவசித்தோஜாதபத்ய பிரம்மசிட்டகார சுப்பிரமணிய நிர்விகல்பாய நமः. ஓம் நாம் சோம் ஸ்ரீம் சரணபவசித்தோஜாதபத்ய பிரம்மசிட்டகாரண்ய சுப்பிரமணிய நிராலம்பாய நமः. ஓம் நாம் சோம் ஸ்ரீம் சரணபவசித்தோஜாதபத்ய பிரம்மசிட்டகார சுப்பிரமணிய நித்யதிருப்தாய நமः. ஓம் நாம் சோம் ஸ்ரீம் சரணபவசித்தோஜாதபத்ய பிரம்மசிட்டகார சுப்பிரமணிய நிரவத்யாய நமः.
நிரவத்யாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நிர்வஸ்திராய நமः.
ஓம் நாம் சோம் ஸ்ரீம்
ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நிர்ணயப்பிரியாய ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நித்யோகீஷாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நிர்ணயசித்தாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நிதீனாம் பதயே நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நித்ய நியமாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நிஷ்காரணாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நிஸ்ஸங்காய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நித்யதிருப்தாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய தீப்ரியாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நித்யபூதாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நித்யகல்யாண சுசீலாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நித்யவஸ்துனே நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நித்யானந்த வரதே நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நியந்திரே நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நித்யயோகிஸ்ரீ பிரியவரதாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நாகேந்திரசேகராய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நாரதோபதேசகாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நக்னரூபாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நானாபாபಧ್ವಂಸಿನೇ நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நாகபீடஸ்தாய நமः. ஓம் நாம் சௌ ஸ்ரீ சரணபவ பிரம்மசக்திகான சுப்பிரமணிய நாகாம ஓம் நம் சௌ ஸ்ரீ சரணபவ சுப்பிரமணிய நாகபூஷணசுதாய நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரணபவ சுப்பிரமணிய நாகசாட்சிணே நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரணபவ சுப்பிரமணிய நாகசரகிரசாய நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரணபவ சுப்பிரமணிய சித்திகார சுப்பிரமணிய நாகாஸ்திரதராய நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரணபவ சுப்பிரமணிய பிரம்மசித்திகார சுப்பிரமணிய நடேச பிரியாய நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரணபவ சுப்பிரமணிய பிரம்மசித்திகார சுப்பிரமணிய நந்தி துஜே நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரணபவ சுப்பிரமணிய ஹృదయ பிரம்மசித்திகார சுப்பிரமணிய நவலோகலோகாய நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரணபவ சுப்பிரமணிய பிரம்மசித்திகார சுப்பிரமணிய நாட்யப்பிரியாய நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரணபவ சுப்பிரமணிய பிரம்மசித்திகார சுப்பிரமணிய பூபரஹாரி கேயூரபராய நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரணபவ சுப்பிரமணிய பிரம்மசித்திகார சுப்பிரமணிய விநாயகமே நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரணபவ சுப்பிரமணிய பிரம்மசித்திகார சுப்பிரமணிய சித்தாய நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரணபவ சுப்பிரமணிய பிரம்மசித்திகார சுப்பிரமணிய நமஸ்கார பிரியாய நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரணபவ சுப்பிரமணிய பிரம்மசித்திகார சுப்பிரமணிய நாவிருத்தராமூர்த்தயே நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரணபவ சுப்பிரமணிய பிரம்மசித்திகார சுப்பிரமணிய நித்ய பௌமார வீரபாகவே நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரணபவ சுப்பிரமணிய பிரம்மசித்திகார சுப்பிரமணிய நித்ய முக்தோபதேசகாய நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரணபவ சுப்பிரமணிய பிரம்மசித்திகார சுப்பிரமணிய நகாராத்யந்த சம்பூர்ணாய நமः. வள்ளி தேவசேன சுப்பிரமணிய சுவாமினே நமः. வாத்தியம். ஓம் பூர்ண பூர்வபூர்வம் பூர்வமைவோஸ்மான் பூர்வதிதம் பூர்வயம் வயம் பூர்வமஹ. வள்ளி தேவாய சமேத வள்ளி சுப்பிரமணிய சுவாமினே நமः. தூமாகிராபயாமி நகாராத்ய சம்பூர்ணாய வள்ளி சுப்பிரமணிய சுவாமினே நமः. தூமாகிராபயாமி. மாங்கல்யம் சேதாதே லோகாம் சம்பரிஷந்தே பவித்ரா ஞானம் ஞானம் பரிபாலய. ஓம் சுபாலாய மதுகரண சம்பவः ஆபேன சந்தோகசேः மதுர்மதுர்மதுசாச்ச மதுமானோ மதுமாகம சூர்யः ஆசீர்வாதோ பவந்துனः மது மது மது. நகாராத்யம் சம்பூர்ணாய வள்ளி தேவசேனா சமேதாய சண்முக சுப்பிரமணிய சுவாமினே ஸ்வாஹா. குங்கும பலாம் நிவேதயா.
யுத்தசூரபங்கராய நமः. ஓம் யம் சம் சரவண ஈசான்ய சதாசிவான் யுத்தசத்ருபயங்கராய நமः. ஓம் யம் சம் சரவண ஈசான்ய சதாசிவான் பிரம்மண்ய யுகாதிபதே நமः. ஓம் யம் சம் சரவண ஈசான்ய சதாசிவான் பிரம்மண்ய யுகாதிபதாய நமः.
ஓம் யம் பிரபு சரவண ஈஸ்வரேந்திர சதாசிவானுகிரக பிரம்மண்ய விபதரண நமः. ஓம் யம் பிரபு சரவண ஈஸ்வர.
யாக பூஜையுடன் சண்முகரின் நூற்றி ஆயிரத்தி எட்டு டாலர்கள் அர்ச்சனை செய்யப்பட்ட காட்சியை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அர்ச்சனை முடிந்து அலங்காரத்துடன் சண்முகர் இப்பொழுது எல்லா பக்தர்களுக்கும் காட்சி கண்டு நமக்கு அருள் புரிவார். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. அலங்காரங்கள் செய்யப்பட்ட சண்முகர் இப்பொழுது உங்கள் பார்வைக்கு நான் கொண்டு வருகிறேன். இந்த பகுதியில் அர்ச்சனை, யாகசால பூஜை, கலசாபிஷேகம், பாலபிஷேகம் எல்லாம் பார்த்து ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த தெய்வீக இசை பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா. ஆன்மீக நாயகன் கச்சியம்பதி சண்முகருக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.